வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம்னா, cricket T20 India versus England வந்து ஃபைனல் அண்ட் ஃபிஃப்த்து T20 நடந்தது மும்பையில். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5 4 4 மேட்ச் T20 முடிஞ்சிச்சுங்க. அதில் நம்ம வந்து சீரியஸ் வந்து ஆல்ரெடி ஜெயிச்சிட்டோம். நம்ம 3 அவங்க 1ன்னு சொல்லி 3-1ன்னு சொல்லி சீரீஸ் ஜெயிச்சிட்டோம். இருந்தாலும் ஃபைனல்லையும் யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஏதாவது ஆறுதல் வெற்றி கிடைக்குமா, இல்லை நம்ம வந்து 4-1 ஜெயிப்போமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட வந்து மும்பையில் வந்து மேட்ச் ஆரம்பிச்சுது. இதில் வந்து டாஸ் வந்து பட்லர் ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சுட்டு நம்மளை வந்து பேட் பண்ண சொல்லிட்டாரு. அவங்க ஃபீல்டிங். ஓப்பனிங் வந்து ஆஸ் யூஷுவல் சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் போனாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் ஆரம்பித்தார், நல்லா அடிக்கிற மாதிரி ஆரம்பித்தார். ஆனால் வந்து ஒரு 16 ரன்லேயே வந்து அவுட் ஆகிட்டார். இந்த பக்கம் ABHISHEK SHARMA அடி அடின்னு அடித்து அப்படி ஒரு ஆட்டங்க. அதை வந்து அவ்வளோ அருமையாக விளையாண்டுட்டு இருந்தார். ஒரு பக்கம் சரவடின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அடிச்சுட்டே இருந்தார். ஒரு பக்கம் என்ன ஆச்சுன்னா விக்கெட் விழுந்துட்டே இருந்தது. வந்தவங்களும் அடிக்க ஆரம்பிச்சு அவங்க வந்து ஒவ்வொரு விக்கெட்டாக விழுந்துட்டு இருந்தது. இதில் வந்து திலக் வர்மா வந்து 24 ரன் எடுத்தார். சிவம் துபே வந்து ஒரு 32 ரன் எடுத்தார். பாக்கியெல்லாம் வந்து சிங்கிள் டிஜிட்லேயே அவுட் ஆயிட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் விக்கெட் விழுந்துட்டே இருந்தாலும் இந்த பக்கம் இவர் வந்து அதிரடியை நிறுத்தவே இல்லை. பயங்கரமாக ருத்ரதாண்டவம் ஆடிட்டார் தான் சொல்லுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மேட்ச்சு, இன்னிங்ஸு. எப்படின்னா இது மாதிரிலாம் வந்து எப்பயாதான் அமையும், அடிக்கடி வராது. அப்பப்போ தான் வந்து இதெல்லாம் ஒரு மாதிரி நடக்கும். இது வந்து நம்ம கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாது. கிரிக்கெட் லவர்ஸ்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணிருக்க மாட்டாங்கன்னு தெரியும். இருந்தாலும் மிஸ் பண்ணிட்டா கூட ஒருத்தர் எடுத்து பாருங்க. அதை அவ்வளோ அருமையாக இருக்குதும். ஹைலைட் பாருங்க. இதில் வந்து எவ்வளோ எடுத்தாருன்னா அவர் 37 பால்ஸில் வந்து செஞ்சுரி போட்டாருங்க ABHISHEK SHARMA. இது வந்து எப்படின்னா ரெக்கார்டு வந்து ஃபர்ஸ்ட் வந்து 35 பால்ஸில் 100 வந்து ரோஹித் போட்டிருந்தார். அதான் ரெக்கார்டாக இருந்தது. இவர் வந்து செகண்ட் இந்தியனில் சொல்கிறேன். இந்தியனில் வந்து ரொம்ப வந்து கம்மியான பால்ல வந்து செஞ்சுரி போட்டவங்க யாருன்னா வந்து ஃபர்ஸ்ட் ரோஹித் 35 பால்ஸ், இவர் 37 பால்ஸில் வந்து செஞ்சுரி போட்டார் ABHISHEK SHARMA. அப்படி போனதுக்கு அப்புறம் நிறுத்தினாரா? இல்லைங்களே. அப்படியே திருப்பி அடின்னு ஒரு பக்கம் விக்கெட் விழுந்துட்டே இருந்தாலும் ஒரு பக்கம் அடிச்சுட்டே இருக்காரு. அப்படி அடிச்சு என்ன பண்ணிட்டாருன்னா 54 பால்ஸ்ல வந்து 135 எடுத்து 18th ஓவரில் அவுட் ஆயிட்டார். அவர் வந்து 7 பவுண்டரி 13 சிக்ஸ் அடிச்சுக்கிறாருங்க. பாருங்க எவ்வளோ அற்புதமான ஒரு பக்கா T20 match விளையாண்டுக்கிறாரு. அதுவும் எல்லாருமே விளையாண்டாலும் பரவாயில்ல, 9 விக்கெட், அவ்வளோ விக்கெட் போயிடுச்சு, 9 விக்கெட் போயிடுச்சுங்க. ஒரு பக்கம் அப்படி விக்கெட் போனாலும் இவ்வளோ அவ்வளோ என்னமோ ஒரு வெறி வந்த மாதிரி அப்படி அடிக்கணுங்கிற என்ன உருவத்தில் அவ்வளோ அடிச்சு அவ்வளோ அற்புதமாக விளையாண்டார் அவர். வந்து 135 எடுத்து 54 பால்ஸில் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஸோ டோட்டலாக வந்து இந்தியா வந்து 247 for 9ங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ் வந்து இதில் வந்து சில ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. எப்படின்னா வந்து ஹையஸ்ட் வந்து ரன் ரொம்ப கம்மியான பாலில் வந்து உங்களுக்கு செஞ்சுரி போட்டதில் செகண்ட் இந்தியன் வந்து ABHISHEK SHARMA. இது தவிர வந்து T20 இன்டர்நேஷ்னலில் வந்து இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் அதிகமான இண்டிவிஜுவலாக அதிகமாக எடுத்த ரன் எடுத்தது வந்து இவர் தான் ஃபஸ்ட்டு வந்து 126 வந்து கில் எடுத்திருந்தார். இப்போ வந்து இவர் தான் ஃபஸ்ட்டு 135.
அடுத்தது ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் T20ல வந்து அதிகமாக சிக்ஸர் அடிச்சதுல வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ ABHISHEK SHARMA தான் 13 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் தான் மற்றவங்க ரோஹித்து, சஞ்சு சாம்சன்லாம் வருவாங்க. அது மாதிரி 2-3 ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு இதில். அதுக்கப்புறம் இவங்க வந்து பேட் பண்ண இங்கிலாந்து வந்து பேட் பண்ண வந்தாங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா டக்கெட்டும் சால்ட்டும் தான் வந்து இன்னிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அங்கேயும் அப்படி தான் ஒவ்வொரு விக்கெட்டாக விழுந்துட்டே இருந்து ஒரு பக்கம் சால்ட் மட்டும் அப்படியே கொஞ்சம் அடிச்சிட்டு இருந்தார். அடிச்சிட்டு இருக்க மற்றவங்களாம் பட்டு பட்டுன்னு விக்கெட் விழுந்து இல்லை 97க்கு வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. 10.3 ஓவர்ஸ்லேயே வந்து 97 ரன்ஸுக்கு ஆல் அவுட். நம்பவே முடியல. ஏன்னா ஒரு நேரம் அப்படி விளையாடுறாங்க, ஒரு நேரம் இப்படி, என்னன்னே புரியல. அவ்வளோ வந்து நம்ம 150 ரன்ஸ் டிஃப்ரென்ஸ்ல நம்ம ஜெயிச்சிருக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷமி 3 விக்கெட்டு, வருண் சக்கரவர்த்தி 2, துபே 2, ABHISHEK SHARMA 2, Bishnoi 1. அது மாதிரி அவ்வளோ அற்புதமாக விளையாடுறாங்க. இதில் வந்து பட்லரே வந்து பேசுகிறப்ப என்ன சொல்லிருக்காரு, ABHISHEK SHARMA அப்படி பாராட்டியிருக்கிறாரு. நான் வந்து நிறைய இன்னிங்ஸ் பார்த்துருக்கேன், கிரிக்கெட் நிறைய இன்னிங்ஸ் விளையாடுனவங்க பார்த்துருக்கிறேன். இதில் வந்து ABHISHEK SHARMAவோட இன்னிங்ஸ் வந்து ஒரு சிறந்த ஒரு இன்னிங்ஸு அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்லா விளையாண்டாரு சொல்லி பாராட்டியிருக்கிறாரு அவரு. இதுக்கப்புறம் வந்து 5 மேட்ச்சில் வந்து நம்ம 4-1 சொல்லிட்டு ஜெயிச்சிருக்கோம். இதில் வந்து மொத்தமாக வந்து 14 விக்கெட்ஸ் எடுத்த வருண் சக்கரவர்த்தி தான் வந்து மேன் ஆஃப் the series வாங்கியிருக்கிறாரு. அவர் வந்து என் ஒய்ஃபு, பையன், பேரண்ட்ஸ்க்கு வந்து டெடிகேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதாங்க இந்த மேட்ச்சில் வந்து ABHISHEK SHARMA வந்து மேன் ஆஃப் the match வாங்கியிருக்கிறாரு. இதில் வந்து ஸ்கை வந்து ஒரு விஷயம் எப்படின்னா, அவர் சரியாக விளையாடிட்டு கூட அவர் வந்து ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி செயல்பட்டு அவ்வளோ அழகாக வந்து ஃபீல்டிங்லாம் செட் பண்ணி இந்தியா ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தார். ஸோ அவர் சரியாக விளையாடுற கூட இப்போ அதை பற்றி பேச்சு வரல. ஏன்னா அவர் வந்து கேப்டன்சியில் இந்தியா நிறைய ஜெயிச்சிருக்கிறதுனால அதை பற்றி இப்போ யாரும் பேசல. ஆனால் அவர் வந்து விளையாடிட்டு கூட டீமை நல்லா வழி நடத்தி போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மேட்ச்சு. இதுக்கப்புறம் 5 மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து ODI series தான் ஆரம்பிக்க போகுது. 6th அன்னைக்கு ஆரம்பிக்க போகுது. கட்டார் நாக்பூரில் ஃபஸ்ட்டு. இதில் வந்து யார் யார் இருக்கோம்னா, நம்ம இந்த T20 டீமுக்கு இப்போ அவங்களது பார்த்தீங்கன்னா அதே T20யில் விளையாண்டவங்க தான் இருக்காங்க. எக்ஸ்ட்ரா யாருன்னா ஜோ ரூட்டும் அட்கின்சனும் இருக்கிறாங்க. இதில் வந்து வந்திருக்கிறாங்க. 50 மெம்பர் ஸ்குவாடில் வந்திருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யார் இருக்கோம்னா, நம்மளுக்கு வந்து நிறைய பேர் எடுத்துட்டாங்க. புதுசு தான், உங்களுக்கே தெரியும், ரோஹித் தான் கேப்டன். அதுக்கு அப்புறம் கில்லு, ஜெய்ஸ்வால், கோலி இவங்கெல்லாம் வருவாங்க. இதில் T20 விளையாண்டவங்கள யார் இப்போ ODIக்கு இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹர்திக், அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், அப்புறம் வந்து ஷமி, அர்ஷதீப் சிங், ஹர்ஷித் ராணா. இவங்க தான் வந்து T20 players வந்து இந்த ODIக்கு வராங்க. மற்றவங்களாம் வந்து KL ராகுல், ரிஷப் பண்ட் இவங்கெல்லாம் வராங்க. ஜடேஜா இவங்கெல்லாம் வராங்க. இது வந்து புது டீம் நம்மளுக்கு. இதுக்கு T20க்கு ஒரு டீமு, ODIக்கு ஒரு டீம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆரம்பிக்கும் போது அது எப்படின்னு தெரில. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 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 கான்ட்ரவர்சி வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும். 4th match நடக்கிறப்ப இந்தியா வந்து அவ்வளோ ரன் எடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து விளையாடுறப்ப இவரு அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு கன்கஷன் சப்ஸ்டிடியூட்னு சொல்லிட்டு துபேக்கு பதிலா இவர் வந்தார். யார் வந்தார்? ஹர்ஷித் ராணா வந்து. அவர் பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக போச்சு. எப்படின்னா இவருக்கு வந்து லைக் ஃபார் லைக் கிடையாது, இவருக்கு ஈக்குவல் கிடையாது, இவர் இப்படி வந்தார் அப்படிலாம் ரொம்ப பட்லர் பேசியிருந்தார், ரொம்ப ஆதங்கமாக பேசியிருந்தார். இதில் வந்து நான் வந்து இவர் கேட்க போகிறேன், ஸ்ரீநாத்கிட்ட கேட்க போகிறேன்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் வந்து என்ன சொன்னார்னா, இது வந்து எப்படி துபேவால் வந்து அவ்வளோ அவர் 140 கிலோமீட்டர்ஸில் வந்து ஹர்ஷித் ராணா பவுல் பண்ணுவார், இவர் அவளால் பவுல் பண்ணி ஸ்பீடில் ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் கூட பவுல் பண்ண முடியாது, விக்கெட் அப்படிலாம் எடுக்க முடியாது, இவர் பார்ட் டைம் பவுலர் தான், எப்படி ஈக்குவல் ஆகும் அப்படிலாம் ரொம்ப பேசியிருந்தார். நானும் வந்து 12 பிளேயர்லாம் சொல்லுவேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. இன்ஃபேக்ட் இப்போ வந்து இதில் டாஸ் போடுறப்ப கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, பட்லரு பிளேயர்ஸ் நேம்லாம் சொல்லிட்டு 4 இம்பேக்ட் பிளேயர் இருக்காரு ஒரு கிண்டலாக சொல்லியிருந்தார். எப்படின்னா நம்ம அமிச்சது வந்து இம்பேக்ட் பிளேயர் மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா. அதை வந்து பேட்டிங் ஒருத்தர் வருவாங்க, பவுலிங் ஒருத்தர் வருவாங்கல்ல, இம்பேக்ட் பிளேயர்னு சொல்லிட்டு ஐபிஎல்ல இருக்குல்ல அந்த ரூல் மாதிரி நானும் 4 இம்பேக்ட் பிளேயர் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிண்டலாக பேசியிருந்தார். ஸோ அதுக்கெல்லாம் அவர் இப்படியா நீ பேசுற அப்படிங்கிற மாதிரி துபே பவுலிங் வந்தாருங்க. பவுலிங் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் வந்து 2 விக்கெட் எடுத்தார். ஃபர்ஸ்ட் ஓவர்னா அவரோட ஃபர்ஸ்ட் ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்லேயே வந்து விக்கெட் எடுத்துட்டார். சால்ட்டோட விக்கெட் எடுத்துட்டார். அதுக்கப்புறம் இன்னொரு விக்கெட்டும் பெத்தால் விக்கெட்டும் எடுத்துட்டார். ரெண்டாவது ஓவரில் இன்னொரு விக்கெட். ஸோ 2 ஓவர் போட்டு 11 ரன்னு கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருக்காரு. இப்போ பார்க்குறப்ப யாருமே ஒன்றும் வாயவே திறக்க முடியாது. பட்லர்லாம் இவருக்கு என்ன பவுலிங் வரும், என்ன விக்கெட் எடுப்பா அப்படின்னு ரொம்ப பேசினார். பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா கூட அவர் கொஞ்சம் ரன் ரேட் வந்து கூட இருந்தது, இவர் வந்து கம்மி தான் இருந்தது. அவருக்கு வந்து 33 ரன்ஸ் கொடுத்துருந்தார் 4 ஓவர் போட்டு. இவர் 2 ஓவருக்கு 11 ரன் தான் கொடுத்துருக்காரு, 2 ஓவர் தான் பவுல் பண்ணார். ஸோ ஃபஸ்ட்டு பால்லேயே வந்து விக்கெட் எடுத்தோம்னா, ஓ இவரும் இப்போ என்ன பட்லருக்கும் தெரியும், இப்போ நம்ம சொன்னோமே இப்போ வந்து இவரே வந்து அழகாக பவுல் பண்ணி விக்கெட் எடுத்துட்டாரு, ஸோ இவருக்கு ஈக்குவல் தான் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. ஸோ அந்த கான்ட்ரவர்சி இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு, அவ்வளோதான். இதை பற்றி யாரும் பேசவும் மாட்டாங்க, பேசவும் முடியாது. ஏன்னா இப்போ நிரூபிச்சிட்டாரு துபே அன்னைக்கு, நானும் பவுல் பண்ணி விக்கெட் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிரூபிச்சிட்டார். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்க்க போனால் வந்து இவருக்கு வந்து பேட்டிங்கும் பண்ணியிருக்காரு. ஆனால் ஹர்ஷித் ராணா பேட்டிங் வராது, சொல்கிறோம் பேச்சுக்கு பேட்டிங் பண்ண மாட்டார். இருந்தாலும் வந்து இவருக்கு வந்து லைக் ஃபார் லைக்கில் இவரோட வந்து கம்மியாக தான் அவர் வந்திருக்காரு, நம்ம எடுத்துக்கலாம். இவர் விக்கெட் எடுத்ததுனால அதுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன் நான். அது ஒரு மேட்ரு. துபே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் த்ரூ கொடுப்பாருன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா அவர் வந்து ரொம்ப இக்கட்டான நிலைமையில விக்கெட்டே விழல, விக்கெட் வேணா ஒரு பக்கம் விக்கெட் விழுந்தாலும் அதுக்கு சால்ட் மட்டும் இருந்துகிட்டே இருந்தார். ஸோ இது மாதிரி ஒரு பிரேக் த்ரூ கொடுக்குறப்ப ஒரு இக்கட்டான நிலைமையில வந்து பார்ட்னர்ஷிப் பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறப்ப துபேயை கூப்பிடுவாங்க. அவர் வந்து கரெக்டாக வேலையை செஞ்சு இது விக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு குரூஷியல் ஓவராக இருந்தால் மிடில் வந்து மிடில் ஓவர்ஸ் வந்து ஒரு குரூஷியலான டயத்தில் வந்து விக்கெட் வேணும் அப்படிங்கிறப்ப அவர் வந்து கரெக்டாக எடுத்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பிரேக் த்ரூ கொடுக்குறவர் துபே அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கரெக்டாக வந்து அவர் ஃபர்ஸ்ட் பால்லேயே வந்து விக்கெட் சால்ட் விக்கெட் எடுத்து இன்னொரு விக்கெட்டும் எடுத்துட்டாரு. ஸோ வந்து மேட்ச் ரொம்ப நல்லா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. இல்லை ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். எப்படின்னா என்னடா அது அந்த மேட்ச்ல வந்து அப்படிலாம் பேச்சு வந்தது. இன்னொரு நம்ம ஜெயிச்சதும் நல்லா தான் போச்சு. ஏன்னா 4-1 சப்போஸ் அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா 4-2னா நாங்கள் 3-2ன்னு ஜெயிச்சிருந்தாங்கன்னா அந்த மேட்ச் போச்சு ஒரு பேச்சு வந்துட்டே இருக்கும். இப்போ நம்ம 4 வந்துன்னா சாலிடாக நம்ம ஜெயிச்சிட்டோம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதுவும் இல்லாமல் இவரும் நிரூபிச்சிட்டார், துபேவும் நானும் வந்து விக்கெட் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிரூபிச்சிட்டாரு. ஸோ எல்லா பிரச்சனையும் தீர்ந்து ஒரு சந்தோஷமாக வந்து முடிஞ்சிருச்சுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ODI series தான் ஆரம்பிக்குது. 3 மேட்ச் இருக்குது. அது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பிப்ரவரி 19 வந்து பாகிஸ்தானில் வந்து இது சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஆரம்பிக்குது. 8 டீம் தான் விளையாடுறாங்க. மெயினான டீம் தான். அது வந்து யாரும் மெயினான டீமில் வந்து யாருன்னா இவங்க விளையாடல, ஸ்ரீலங்கா அண்டு வெஸ்ட் இண்டீஸ் கிடையாது. ஏன்னா டாப் 8ங்கிறப்ப அவங்க 2 பேரும் வரல, குவாலிஃபை ஆகலை. அதுக்கு பதில் ஆப்கானிஸ்தானும் பங்களாதேஷ் வந்துடுறாங்க. மற்ற பெரிய டீம்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ 8 டீம் தான் விளையாடுறாங்க. அது வந்து ஏபின்னு ரெண்டாக பிரித்து அதில் வந்து இருக்கிறாங்க. பாகிஸ்தானும் இந்தியாவும் வந்து ஒரே குரூப் ஏல தான் இருக்குது. இந்தியா வந்து பாகிஸ்தான் வந்து போகிறதில்லை, ஏன்னா அவ்வளோ பிரச்சனைலாம் ஆச்சு. அதனால் போகிறதில்ல முடிவு பண்ணி எவ்வளோ போராடிலாம் பார்த்தாங்க. ஆனால் ஒத்துக்கல, பிசிசி ஒத்துக்கவே இல்லை. ஸோ என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ நம்ம இந்தியா விளையாடுற மேட்ச்லாம் மட்டும் துபாயில் நடக்குங்க, அங்கே நடக்குது. அதனால் வந்து மற்ற மேட்ச் வந்து இந்தியா போய் விளையாடாது. இதுதாங்க விஷயம். அடுத்தப்புறம் நம்ம ODI சீரீஸில் பார்ப்போம். இப்போ கோலி இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, புது டீமு எப்படி விளையாடுறாங்க என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.